நீ கன்னடம் தமிழ்லேருந்து வரவில்லைன்னு ஒரு ஆய்வை வை, அதுக்கு பதில் சொல்லலாம், அது நியாயம். இல்லை உன் படத்தை நான் இங்கே ஓட விட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்புறம் உன் படத்தை மட்டும் நாங்கள் ஏன்டா ஓட விடணும்னு சொல்கிறது வந்து அதோட ரியாக்ஷன், அது ஒரு எதிர்வினை தான். அது இந்த குரலை கூட பேசாமல் நம்ம என்ன பண்ணுறது? கன்னடத்துல தமிழ் கன்னடத்துல வந்ததுனால என்ன அவனுக்கு புண்பட்டுருச்சு? இவங்களுக்கெல்லாம் என்ன கெட்டு போச்சாமா அவங்களுக்கு? ஏன் சமஸ்கிருதத்துலேருந்து இந்திய மொழிகள்லாம் தோன்றணும் அமித்ஷா சொன்னப்ப இனிச்சுதாமா அவங்களுக்கு? Congress காரங்க தானே, தேசப்பற்று தானே பேசுகிறாங்க, இந்தியாவுக்கு இந்திய ஒற்றுமையெல்லாம் பேசுகிறவங்க தானே. இது ஏன் ஒரு Congress தலைவர் பேசலை? தமிழ்நாடு Congress கட்சின்னு ஒன்று இருக்கா இல்லைங்களாங்க? அது என்ன செய்தது? காவிரி பிரச்சனை வந்தால் முக்காடு போட்டு அமைதியாக உட்காந்துக்குது, முல்லைப்பெரியார் பிரச்சனை வந்தால் விட்டு உட்காந்துக்குது, மீனவ பிரச்சனை வந்தாலும் அப்படி உட்காந்துக்குது, ராஜீவ்காந்தி செத்த அன்னைக்கு மட்டும் தமிழனுக்கு எதிராக பேசுது.
இப்போ இந்த சர்ச்சைங்கிறது தமிழ் இருந்தால் கன்னடம் உருவானது அப்படின்றதுலேருந்து தான் இந்த சர்ச்சை தொடங்குது. இப்போ தமிழில் இருந்தால் கன்னடம் உருவானது அப்படிங்கிறதுக்கு ஒரு நிரூபிக்கப்பட்ட ஆய்வுகள் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குது?
ஜூன் ஜூலையில் காவிரி நீர் திறந்துடணும். காவிரி சண்டையாக மாறுறது இருக்குல்ல, அடுத்து மேகதாதை கட்ட போகிறேன், நான் தண்ணியை விட மாட்டேன் இப்படின்னு அடுத்த சண்டை நடக்குதா இல்லை நினைப்பாரு.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
AAM Business Schoolல MBA join பண்ணா செகண்ட் இயர்லயே இன்டர்ன்ஷிப்ல மாசம் 20,000ல இருந்து 33,000 வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும். 100% placement assured with salary up to 16 lakhs per annum. Campus at Chennai Nungambakkam. For more details contact.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு இருக்கிற சிறப்பு விருந்தினர் May17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் Thirumurugan Gandhi அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
Kamal haasan அவர்கள் தக் லைஃபினுடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் பேசின ஒன்று, அதாவது தமிழில் இருந்தான் கன்னடம் உருவானது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அதுக்கு பிறகு ஒரு சர்ச்சையாக அது வளர்ந்தது. மன்னிப்பு கேட்டால் தான் அந்த படத்தை வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி கர்நாடக அமைப்புகள்லாம் பேசியிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரே அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த நிலையில் ஒரு மன்னிப்பு கேட்காத நிலையில் அந்த படத்துக்கான தடை வந்திருக்கு. நீதிமன்றமும் ஒரு மன்னிப்பு கேட்கறதுல என்ன இருக்குது அப்படின்ற பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இப்போ அது தமிழ்நாட்டிலையும் ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அது அந்த திரைப்படத்தினுடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் அவர் பேசின ஒரு ஸ்டேட்மெண்ட், அது ஒரு கமெண்ட், அது ஸ்டேட்மெண்ட் கூட கிடையாது, அது கமெண்ட். அது நிறைய பாசிங் கமெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அது வந்து அந்த கமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் அந்த மொத்த உரையும் இருக்குமா அப்படிங்கிறத வச்சு தான் அது விவாதத்துக்குரிய விஷயமா இருக்கும். அது ஒரு அவர் வேறு ஏதோ ஒரு விஷயம் பேசி அதில் ஒரு கமெண்ட்டை வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாரு அதில். அப்போ அந்த கமெண்ட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு மறுப்பு சொல்லிட்டு போயிடலாம், அதோட அது முடியுது. அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு ஒன்றும் அது வந்து ஒரு மொழி ஆய்வு பற்றியான ஒரு நிகழ்ச்சியில் அவர் ஒன்றும் பேசலை, அது அப்படியான ஒரு முடிவுகள் எல்லோரும் எடுக்கணுன்ற இடத்தையும் வந்து பேசலை. அவர் அவரோட நிகழ்ச்சியில் ஒரு கமெண்ட் அடிச்சுட்டு போகிறாரு. அந்த கமெண்ட்டை நாங்கள் வந்து வரவேற்கலை அல்லது அந்த கமெண்ட்டை நாங்கள் ஏற்றுக்கலன்னு சொல்லிட்டா அதோட முடிஞ்சு போச்சு. இவ்வளோ, அதுக்கு மேலே ஒரு விஷயமும் கிடையாது. இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாற்றுவதற்கு காரணம் என்ன என்பதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது நீதிமன்றத்திலேருந்து வந்த அந்த நீதிபதி பேசிய முறை வந்து பார்த்ததுக்கு பிறகு தான் எனக்கு அது வேறு விஷயங்கள் புரியுது. அதில் என்ன புரியுது அப்படின்னா, இது வெறுமனே வந்து Kamal haasan அவர்களை நோக்கியான ஒரு சிக்கலை நம்ம வந்து பார்க்க முடியாது.
இன்னைக்கு நீதிமன்றத்தில் வரும்போது Kamal haasan மொழி ஆராய்ச்சியாளரா, அவருக்கு இந்த படத்தின் மூலம் வரக்கூடிய வருமானம் வேணும், ஆனால் மன்னிப்பு கேட்க மாட்டாரா அப்படிங்கிற பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அந்த விமர்சனங்கள் எப்படி பார்க்க நீதிமன்றத்துடைய அந்த விஷயம்?
இது பேசுறதுக்கு நீதிபதி இருக்குது, கட்ட பஞ்சாயத்துக்காரன் பேசுகிற மாதிரி இருக்குது. நீதிபதியோட வேலை என்ன? அரசியல் சாசனத்தில் என்ன சொல்லியிருக்கிறது, அதன் அடிப்படையில் எது உரிமை இருக்கிறது, எது குற்றமாக பார்க்கப்பட வேண்டும் என்று விளக்கி சொல்லுவது தான் நீதிபதியோட வேலை. கன்னடத்துலேருந்து தமிழ் வரலன்னு நீதிபதி நான் நிரூபிக்க பண்ணார். அப்படி ஏதாவது அப்படி ஏதாவது ஒரு ஆவணத்தை பண்ணல அப்புறம் அவர் பாசிங் கமெண்ட் அடிக்கிறதுக்கான இது என்ன ஆலமர திண்ணையா என்னது?
ம். ம்.
நீதிமன்றத்தில் அரசாங்க பணத்தில் மக்கள் பணத்தில் நடக்கக்கூடிய ஒரு மன்றம் அது.
ம்.
அதில் வந்து உங்கள் கருத்தெல்லாம் தனியாக வச்சுக்கோங்க. நீங்கள் அவர் மொழி வல்லுநர்னா மொழி வல்லுநராக நீங்கள் எடுத்து பேசணும். அவர் உண்மையான ஒரு நீதி அரசராக இருந்திருந்தால் என்ன பேசியிருக்கணும்? அந்த மொழி குறித்தான ஆய்வுக்கு தனியான ஒரு அரங்கு நடத்தி பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிருக்கணும். இது ஒரு பெரிய விஷயமாக்கியிருக்கணும். அவர் திட்டமிட்டு அது வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர மாதிரி தான் இந்த எல்லாருடைய கமெண்ட்ஸுமே அதில் வந்து வந்துட்டே இருக்குது. அதில் அப்போ இதில் வந்து அவர் Kamal haasan அவர்களுடைய திரைப்படம் வேறு, அது இந்த கன்னடம் தமிழ் மொழி பற்றினதா இல்லை.
ம்.
அப்படி இருந்ததுன்னா அந்த படைப்பை பற்றி பேசலாம், அதுலேருந்து ஒரு விவாதத்தை வைக்கலாம், அந்த படத்தை தடை செய்யறதுங்கிறத பற்றி பேசலாம். இவர் ஒரு விழாவில் பேசின ஒரு வார்த்தையையும் அதையும் அவர் படைப்பையும் இணைக்கிறது என்ன வகையில் ஒரு நீதிபதிக்கு அழகு.
ம். ம். இல்லை, இதில் ஒரு மன்னிப்பு தானே, அவங்களுடைய மதம் கருத்து சுதந்திரங்கிறது இன்னொருத்தங்க புண்படுத்தக்கூடாது, இது ஒரு மன்னிப்பு தானே அப்படின்னு சொல்லி கேட்கறது, அந்த பார்வை எப்படி பார்க்குறீங்க?
கன்னடத்துல தமிழ் கன்னடத்துல வந்ததுனால என்ன அவனுக்கு புண்பட்டுருச்சு? அவங்களுக்கெல்லாம் என்ன கெட்டு போச்சாமா அவங்களுக்கு? ஏன் சமஸ்கிருதத்துலேருந்து இந்திய மொழிகள்லாம் தோன்றணும் அமைச்சர் சொன்னப்போ இனிச்சுதாமா அவங்களுக்கு?
ம்.
இப்போ என்ன புண்பட்டுருச்சு அவங்களுக்கு?
ம்.
ஒட்டுமொத்த கன்னட மக்களும் எதிரால நின்று வீதியில் இறங்கிலாம் சண்டை போடல. இவனுங்க ஒரு 4 பேர் வந்து வேலை இல்லாத பசங்க உட்காந்து கத்திட்டு கிடக்கானுங்க, இந்துத்துவவாதிகளாக இருக்கிறானுங்க. இவன் இது தூண்டி விடுறதே இந்த கன்னட வெறியை தமிழர்களுக்கு எதிராக தூண்டி விடுவதே ஒரு இந்துத்துவ அமைப்புகளை தூண்டி விடுது. சமீப காலங்களில் நீண்ட காலமே வந்து போக்குகள் அங்கே உண்டு, சரிங்களா?
ம்.
அது தமிழர்களுக்கு எதிரான விரோத பக்கம். 2016 காவிரி பிரச்சனை நம்மளுக்கு உச்சத்தில் இருந்து தமிழர்களை அடித்து துன்புறுத்தின காலகட்டத்தில் அங்கே இருக்க அமைப்புகள்கிட்ட விசாரித்த பொழுது அந்த ஆர்எஸ்எஸ்காரன் அதுக்கு பின்னாடி இருந்து இயங்கிட்டு இருக்கிறாங்கிற தகவல்லாம் எனக்கு கிடைச்சிது.
ம்.
அதனால் நாம் அன்றைக்கு அந்த ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான முற்றுகை போராட்டத்தையும் May 14 நடந்துச்சு. மற்ற தோழமை அமைப்புகள்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து பெரிய ஒரு பெரும் போராட்டத்தை இங்கே சேத்துப்பட்டில் தான் ஆர்எஸ்எஸ் தலைமையகம் இருந்தது. அதை கண்டித்து ஒரு பெரிய முற்றுகை போராட்டம் நடத்தணும்.
ம்.
அப்போ நாங்கள் தமிழர்களை தாக்குறதுக்காக நாங்கள் சொல்லலைன்னு சொல்லி ஆர்எஸ்எஸ்காரன் யாரும் அப்படிலாம் பதிலெலாம் சொல்லலை, மறுப்புலாம் சொல்லலை. ஆனால் அமைதியாக இருந்து ஒத்துக்கிட்ட தான் செஞ்சானுங்க. இது வேலையே வந்து இந்த திராவிட சமூகங்களுக்குள்ளாக தமிழ், கன்னடம், தமிழ், தெலுங்கு, தமிழ், மலையாளம் இப்படிங்கிறதுக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடுகள் இருக்குல்ல, இதுக்குள்ள ஒரு முரண்பாடுகளை வளர்த்துறதற்கான வேலைகளை தெளிவாகவே செய்கிறாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி அப்படி அந்த கோணங்களில் சொல்கிறீங்க. இப்போ ஏற்கனவே இந்த விஷயம் குறித்து ரியாக்ட் பண்ணது Congress இனுடைய முதலமைச்சர் தான். தமிழுடைய, அதாவது கர்நாடகத்தினுடைய வரலாறு தெரியாமல் Kamal haasan பேசுகிறான்னு சொன்னார். இப்போ DK Shivakumar சொல்லும்போது இங்கேருந்து போகக்கூடிய மக்கள் 50,000 பேர் அன்றாடம் வந்துட்டு போறாங்க, இந்த போராட்டம் கலவரமாக மாறிடக்கூடாது அப்படின்னு சொல்லி Congress கட்சியினுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தான் அடுத்த கட்டத்தை நோக்கி சொல்றாங்க. இப்போ இதுல பிஜேபி ஆர்எஸ்எஸ் சுருக்கி பாத்திர முடியுமா?
இல்லைங்க, Congress எந்த இடங்கள்லாம் பெரிய அளவுக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு வேறுபட்டு இருக்குன்னு ரொம்ப நாள் எழுப்பியிருக்கோம். எனக்கு கேட்டப்போ எங்கள் மேலெல்லாம் பயங்கரமாக கோவம்லாம் பட்டாங்க. Congress காரர்களுக்கு இது பேச தெரியாதா? இது புரிய தெரியாதா? இது என்ன பிரச்சனை சொல்ல தெரியாதா? டெல்லிக்காரன் கட்சின்னு ஒன்று இருக்குது. நம்ம ஒரு தேசிய கட்சிகள்னு பேர் சொல்லுவாங்க. அந்த கட்சிகளுக்கு என்னென்னா, இந்த ரெண்டு மக்களை சண்டையை போட்டு விட்டு அதில் வந்து தங்களோட அதிகாரத்தை காப்பாற்றிக்கிறது தான் அவனுக்கு வேலை. வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து வெள்ளைக்காரங்கிட்ட கற்றுக்கிட்டது தான் Congress கட்சி. அதனுடைய இன்னும் ஆழமான பார்ப்பனிய மரபு தான் பிஜேபி. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னென்னா, Congress உக்கு பின்னால் ஆர்எஸ்எஸ்ன்ற அமைப்பு கிடையாது. ஆனால் பிஜேபி பின்னால் ஒரு ஆர்எஸ்எஸ்ன்ற அமைப்பு இருக்கிறது. சரில, இது ஒரு பார்ப்பனிய அமைப்பு, அது கட்டமைப்போடு கொண்டது தான். இதுவும் ஒரு பார்ப்பனிய கட்டமைப்பு கொண்டது தான். ஆனால் வந்து ஒரு சனாதன கொள்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கொள்கையோடு ஒரு இலக்கோடு இருப்பது தான் பாஜக ஆர்எஸ்எஸ் கூட்டணி.
ம்.
Congress உக்கு அப்படிப்பட்ட ஒரு இலக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் அது பண்புகள் உண்டு.
ம்.
பார்ப்பனிய பண்புகளோடு தான் அது இயங்கும். அது இல்லைன்னா இப்படி இப்படி பேசுவாங்க அவங்க.
ம்.
அறிவுபூர்வமாக பேசுங்களப்பா, இது ஏன் பெருசாக்குறீங்க? இங்கே Kamal haasan இந்தியாவினுடைய கலைஞர், பத்மஸ்ரீ விருதெல்லாம் நான் கொடுத்து இந்தியாவினுடைய கலைஞராக சிறப்பு, அவர் இந்திய கொடியெல்லாம் தூக்கிட்டு இருக்கிறாரு, இந்தியா பெருமை, இந்தியாவினுடைய ஒற்றுமையை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
ம்.
Congress காரங்க தானே, தேசப்பற்று தானே பேசுகிறாங்க, இந்தியாவுக்கு இந்தியா ஒற்றுமையெல்லாம் பேசுகிறவங்க தானே. இது ஏன் ஒரு Congress தலைவர் பேசலை? உண்மையிலுமே பிரிவினை யார் பண்ணுறா? பிரிவினை யார் பண்ணுறா?
ம்.
இந்த தேசிய கட்சிகள் தான் பண்ணுது.
ம்.
தேசிய கட்சிகள் எப்பொழுதெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருதோ அது வந்து மக்களை தூண்டி விட்டு ரெண்டு இன மக்களுக்கு நடுவில் சண்டை மூட்டி விடுற வேலையை தொடர்ச்சியாக பண்ணுவாங்க. நீங்கள் வேணா பாருங்க, கேரளாவில் Congress ஆட்சிக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, முல்லைப்பெரியார் பிரச்சனை தூக்குவாங்க. இப்போ வந்தால் முல்லைப்பெரியார் பிரச்சனை தூக்குனாங்க. அதனால இந்த தேசிய கட்சிகள் என்று சொல்லுவதே வந்து இது போல மக்களுக்குள்ளாக சண்டையை முட்டி விடுறது. நீ கர்நாடகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் காவிரியில் பிரச்சனை வருது, தமிழ்நாட்டுக்கும் கேரளாவில் ஆட்சியாளர்களால் முல்லைப்பெரியார் பிரச்சனை வருது. ஆனால் ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான பிரச்சனைகள் பாலாறு வச்சு எவ்வளோ வந்திருக்குது இல்லையா? ஏன்னா அங்கே மாநில கட்சி இருக்குது. இப்போ தேசிய கட்சியாக இருக்கிறவனுக்கு புத்தியே வந்து தென் மாநிலங்களுக்குள்ளாக சண்டையை மூட்டி ஒரு தங்கள் அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்வதா. தென் மாநிலங்கள் தான் அதிக அளவுக்கு ஆட்சி கலைப்புக்கு உள்ளாக்கப்பட்ட மாநிலங்கள்.
ம். ம்.
Congress அதிக அளவுக்கு ஆட்சியை கலைத்தது தென்னிந்தியாவில் தான்.
ம்.
அதனால இப்படிப்பட்ட ஒரு வரலாறு நம்மளுக்கு வந்து உண்டு. அப்போ அதனால இதெல்லாம் சேர்த்து தான் புரிஞ்சுக்கணும்.
ம்.
உடனே சில பேர் வந்து கன்னட வெறியை பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க. கன்னட வெறி நான் வட்டாளங்கராஜ் முன்னாடி 10,000 பேரை தரேன்டா, எல்லா இடத்துலையும் லூசு பயல் இருக்க தான் செய்வானுங்க. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி லூசு பயல் இருக்க தான் செய்வாங்க.
ம்.
அவனுக்கு பின்னாடி லட்சக்கணக்கான ஆட்கள்லாம் திரட்டல. ஆனால் என்னன்னா அவனை வைத்துக்கொண்டு, இது போன்ற நபர்களை வைத்துக்கொண்டு இனவெறியை வளர்த்துவதற்கான பெரிய குழுக்கள் இருக்கிறது. கட்சிகள் அதை வந்து பயன்படுத்துது. ஏன்னா தேசிய கட்சிக்கு யார் எதிரின்னு காமிப்பான்? ஒரு தேசிய எதிரிக்கு இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம், இந்தி திணிப்பை, வடவர் திணிப்பை இல்லையா, அந்த வடவர் ஆதிக்கத்தை நம்ம ஒரு எதிர்ப்பாக வச்சு நம்ம வந்து அணிதிரண்டோம், ஒரு ஆட்சி அமைக்கிறது வேலையை செஞ்சோம். தமிழ்நாட்டில் அப்படி ஒரு போக்கு நம்மளுக்கு வந்து 100 ஆண்டுகளாக போயிருக்கு. தேசிய கட்சி ஒரு மாநிலத்தில் ஆளுதுன்னா யாரை எதிரியாக வைப்பான்? பிஜேபிக்காரன் பக்கத்தில் இருக்க முஸ்லீமை வைக்கிறான், Congress கட்சிக்காரன் என்ன பண்ணுறான்? பக்கத்து மாநிலத்துக்காரனை வைக்கிறான். இவ்வளோதான் விஷயம் இவனுக்கிட்ட.
இல்லை, அதே போல் இப்போ தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் இப்போ இன்னைக்கு செம்மொழி நாளும் கூட கொண்டாடுறாங்க. இப்போ இந்த விஷயம் இவ்வளோ பெரிய சர்ச்சையாக இருக்குது, நீதிமன்றங்கள் இப்படி வந்திருக்கு. தமிழக அரசு இது சம்மந்தமாக அவர் வெறும் திரைக்கலைஞர் மட்டுமில்ல, திமுக சார்பாக மாநிலங்களவை உறுப்பினராகவும் போகக்கூடிய ஒரு நபர். இப்போ இந்த விஷயத்துல தமிழக அரசு சார்பாக இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய மொழி அறிஞர்கள் யாருமே இது குறித்து பேசாத எப்படி சார் புரிஞ்சுக்க?
இல்லை, இது இனிமேல் தான் இப்போ நீதிமன்ற விஷயமா வெளியே வந்திருக்குது இல்லையா? இதுக்கு பிறகு தான் ஏன்னா Kamal haasan நான் மன்னிப்பு தெரிவிக்க மாட்டேன்னு இப்போ தானே அறிவிச்சிருக்கிறாரு. இது குறித்து இனிமேல் தான் அவங்க வந்து திமுக பேசணும். பொதுவாக திமுக வந்து பல விஷயங்கள் அந்த மாதிரி இடத்துல வந்து பேசுறதும் கிடையாது. திமுக பேசியிருக்கணும்.
ம்.
உண்மையால் சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாடோட Congress கட்சி தலைவர்கள் பேசியிருக்க வேண்டும். ராகுல் காந்தியை பேசி இதெல்லாம் ஏன் என்ன என்ன விஷயம் ஏன் பெருசாக்குறாங்கன்னு சொல்லி பேசியிருக்க வேண்டும்.
ம்.
அதை செய்யலை அவங்க. தமிழ்நாடு Congress கட்சின்னு ஒன்று இருக்கா இல்லைங்களாங்க?
ம்.
அது என்ன செய்தது? என்ன பண்ணிட்டு இருக்குது?
ம்.
காவிரி பிரச்சனை வந்தால் முக்காடு போட்டு அமைதியாக உட்காந்துக்குது. முல்லைப்பெரியார் பிரச்சனை வந்தால் விட்டு உட்காந்துக்குது. மீனவ பிரச்சனை வந்தாலும் அப்படி உட்காந்துக்குது. ராஜீவ்காந்தி செத்த அன்னைக்கு மட்டும் தமிழனுக்கு எதிராக பேசுது. இதுதான் இங்கே தமிழ்நாட்டில் Congress கட்சியோட வேலை. வேற என்ன இருக்குது அதில்?
இல்லை, இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ யாருமே இதை பத்தி Kamal haasan உடைய இந்த விஷயத்தை பத்தி இந்த படத்தை சர்ச்சையை பத்தி பேசாத இல்லையா?
ரெண்டு விஷயம் இருக்குங்க. அது என்னன்னா, இது அடுத்த கட்டமாக வளரும், அது அடுத்த கட்ட சண்டையாக வந்து மாறும். அதில் பேச வேண்டிய தேவைகள் இருக்குது. இப்போ சூழ்நிலை உருவாக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதில் இது மறுபடியும் மறுபடியும் ஒரு அரசியலாக்கப்படுற அரசியல் தலைவர் பேசுறது இருக்கு இல்லையா, அது தேவையில்லாத விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா இது என்னதான் பேசணும், கடைசியில் பாதிக்கப்படுற ஆள் யார்? அங்கே இருக்க ஒரு ஏழை உழைப்பாளியாக இருக்கக்கூடியவங்க, கூலி வேலை பார்க்கக்கூடியவங்க, வண்டி ஓட்டக்கூடியவங்க, லாரி ஓட்டி கிளீனராக அதில் வேலை செய்யக்கூடியவங்க, மூட்டை ஏற்றுறவங்க, இறக்குறவங்க, இதுதானே நடக்குது. இவங்க தானே பாதிக்கப்படுறாங்க இல்லையா?
ம்.
அந்த இடத்துக்கு வரைக்கும் நகராமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு எல்லாத்துக்கும் இருக்குது. மறுபடியும் நான் Kamal haasan உக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு சொல்லி இங்கே இருக்க அரசியல் தலைவர்கள் ஆளுங்கட்சி பேச ஆரம்பித்து அது வந்து மறுபடியும் சண்டையாக மாறிடக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் அமைதி காப்பதும் முறையானது கிடையாது. இது குறித்து உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய Congress கட்சி இந்தியா கூட்டணியில் தான் இருக்குது, பேசி இதை முதல் நிறுத்துவதற்கும் DK Shivakumar பேசியிருக்கார் இல்லையா, இத்தனை பேர் அங்கே போகிறாங்க வர்றாங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரன் அப்படிலாம் போய் அடிச்சது கிடையாது. நம்ம என்னைக்கு போய் யாரை போய் அடிச்சிருக்கிறோம்? நம்ம மூத்த இனங்க, மற்றவனெல்லாம் பார்த்து தட்டி கொடுத்து தான் போயிட்டே இருப்பேன் போல. நம்ம போய் நின்று வம்பு கட்டுற அளவுக்கு நம்ம வந்து நம்ம நாகரிகம் வந்து அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்தெல்லாம் போனது கிடையாது.
ம்.
நம்மளுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு அரசியல் நம்மளுக்குள்ள என்றைக்குமே வந்து கிடையாது.
ம்.
தமிழர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு அரசியலே கிடையாது.
இல்லை, அது இப்போ உங்களோடு தோழமையாக இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்கள் சொல்லும்போது அங்க Thug Life படம் தமிழ் படம் அங்கே வெளியிடலாம், இங்கே வரக்கூடிய கர்நாடகா படத்தை நாங்கள் வெளியிட விட மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதா தமிழ்நாட்டில்?
இல்லை, அது வந்து எதிர்வினை தான். அது சரியானது தான் நான் பார்க்குறேன். நீ வணிகத்தை கை வச்சு நீ ஒரு வேலையை செய்கிற பொழுது நானும் திரும்ப வணிகத்தை பேசலைன்னா தப்பு இருக்குது. நீ kannada தமிழ்லேருந்து வரவில்லைன்னு ஒரு ஆய்வை வை, அதுக்கு பதில் சொல்லலாம், அது நியாயம். இல்லை உன் படத்தை நான் இங்கே ஓட விட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்புறம் உன் படத்தை மட்டும் நாங்கள் ஏன்டா ஓட விடணும்னு சொல்கிறது வந்து அதோட ரியாக்ஷன், அது ஒரு எதிர்வினை தான். அது இருக்கிற ஓடிட்டு இருக்கிற படத்தில் நிறுத்துவோம்னு ஒன்றும் சொல்லலை. நம்ம இருக்கிற பிஸ்னஸ்லாம் நிறுத்துவோம் நம்ம வந்து ஒன்றும் பேசவே இல்லை. செஞ்சேன்னா நாங்களும் செய்ய வேண்டியிருக்குங்கிற இடம் இது பேசி தான் ஆகணும். இந்த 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 குரலை கூட நம்ம பேசாமல் என்ன பண்ண சொல்கிறீங்க? இந்த குரலை கூட பேசாமல் நம்ம என்ன பண்ணுறது? இங்கே கேஜிஎஃப் கொண்டாடினீங்க, எல்லாமே பண்ணோம். நம்ம என்னன்னா அது ஒரு கலைஞர்லாம் பார்க்குறோம். கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்கள், ஏன்னா கர்நாடக கலைஞரும் அந்த இதில் நிகழ்ச்சியில் வந்தது, அவரே வந்து அது பெருந்தன்மையோட தான் பேசினார். கர்நாடக திரைப்பட கலைஞர்கள் நடிக்கிறாங்க, தமிழ்நாட்டு இயக்குனர்கள் தெலுங்குல போய் படம் எடுக்கிறாங்க, தமிழ்நாட்டு நடிகர்கள் தெலுங்குல போகிறாங்க, கன்னடத்தில் படங்கள் வெளி வருது, மலையாளத்தில் வருது, மலையாள நடிகர்கள் இங்கே நடிக்கிறாங்க. அப்போ இது ஒரு பெரிய சந்தைங்க. இது 4 மாநிலமும் பெரிய சந்தை. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு படம் எடுத்து பெரிய பணத்தை சம்பாதிச்சிட முடியாது, சரிங்களா? அதே மாதிரி கன்னடத்துக்குள்ள மட்டுமே படத்தை ஓட்டி வந்து பெரிய பணத்தை நீங்கள் சந்தையை வெற்றி பெற்று வர முடியாது. கேரளாவுக்கும் அதான் நிலைமை, ஆந்திராவுக்கும் அதான் நிலைமை. பாகுபலி என்ன ஆச்சு, நம்ம என்ன பார்த்தோம்? இதே நிலைமை தான் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா?
ம்.
அப்போ இந்த மாதிரியான ஒரு போக்குமுறை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு என்னென்னா, அவங்களுக்குள்ள ஒரு எலமெண்ட் வந்து என்றைக்குமே இந்த வன்முறையாக அடுத்த பாகுபலி எப்பவும் இதே தான் பண்ணாங்க. சத்யராஜ், நடிகர் சத்யராஜ் அவருக்கு நெருக்கடியை, இப்போ இங்கே தக் லைஃபுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க.
ம்.
இது உள்ளுக்குள்ள அந்த குழு வந்து எப்பவுமே செஞ்சுட்டே இருப்பாங்க. அவனுக்கு மற்ற சமயத்தில் வந்து பார்த்துருக்கவே முடியாது. இதே கர்நாடகாவுக்கு வந்து வஞ்சிக்கிறக்கூடிய சமயத்தில் நிதி பங்கீடு கொடுக்காம வஞ்சிக்கிற சமயத்தில் என்னைக்காவது நீங்கள் பேசி பார்த்துருக்கீங்களா? அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. இப்போ இது வந்து இந்த RSS வகைப்பட்ட பல குழுக்கள் அல்லது இந்துத்துவ மயமான நிறைய குழுக்கள் அங்கே உருவாக்கப்பட்டு அது நடத்தப்படுது. அதை தான் நம்ம வந்து பார்க்க முடியுது.
ம். இது இன்னொரு பார்வை என்ன வைக்கிறாங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் பேசக்கூடிய அமைப்புகள் இந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு இங்கே கன்னடர்கள் மொழி சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு ஒரு வெறுப்பு அரசியலை இங்கே தொடர்ச்சி செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் வைக்கப்படுது.
என்ன அப்படி பண்ணியிருக்கிறாங்க இது வரைக்கும்?
குறிப்பாக நாம் தமிழர் மாதிரியான கட்சிகளை நோக்கி இந்த விமர்சனங்களை வைக்கிறாங்க.
நாம் தமிழர் கட்சி வெறுப்பை பேசுகிற வேலையை வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க எல்லாத்தையுமே. யார் இவன் தமிழனா தெலுங்கனா, உன் ஜாதி என்ன சொல்லு, நீ கன்னடனா மலையாளியா பிரிக்கணும்னு சொல்லி ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அதை தவிர வேறு என்ன அரசியல் தெரியும்? அவங்களுக்கு அரசியல் அறிவு அவ்வளோதான். அதிகபட்சமாக ஜாதி கேட்கறத தாண்டி அவங்களுக்கு வேறு அரசியல் ஒன்றும் ஒரு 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 தெரியும் தெரியாது. அதனால அது அவங்க எப்பவும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அதே முட்டாள்தனமான அரசியலை பேசிட்டு தான் இருப்பாங்க. அதை நம்ம பழகிடுச்சு நம்மளுக்கு.
ம்.
இது வந்து கர்நாடகா, இங்கே இருக்கிற கர்நாடக மக்களுக்கு எதிராக நம்ம என்ன நடந்திருக்குது அப்படிதான் நாம் தமிழர் கட்சி தான் பண்ணியிருக்கா.
ம்.
2016 பெரிய அளவுக்கு நடந்தது. அன்றைக்கி எது நாம் தமிழர் கட்சி Seeman தான் பண்ணார். அப்படி சும்மா அப்படியே வாய்ஸ் விடலாம் தான், எல்லாத்தையும் வாய்ஸ் விடலாம் பேசக்கூடிய ஒரு போக்கு தான். அது நம்ம பழகிக்க வேண்டியதான்.
சரி, இப்போ நிறைவாக கேட்க வருது, இப்போ இந்த சர்ச்சைங்கிறது தமிழ் இருந்தால் கன்னடம் உருவானது அப்படின்றதுலேருந்து தான் இந்த சர்ச்சை தொடங்குது. இப்போ தமிழில் இருந்தால் கன்னடம் உருவானது அப்படிங்கிறதுக்கு ஒரு நிரூபிக்கப்பட்ட ஆய்வுகள் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குது?
பல மொழியியல் அறிஞர்கள் அது குறித்து பேசுகிறார்கள். இப்போ என்னன்னா, இந்த நிலப்பரப்புல பூர்வீக மக்களாக இருந்தவர்களுக்கு ஒரு பெயர் அடையாளம். இந்த மொழியெல்லாம் வருவதற்கு முன்பாக மக்கள் இந்த மொழியெல்லாம் செழுமைப்படுத்தப்பட்ட மொழியாக ஒரு தனித்த அடையாளத்தோடு வருவதற்கு முன்பாக மனிதர்கள் தானே முதல்ல வந்திருப்பாங்க. அதுக்கு பிறகு தானே மொழி வந்திருக்கு. அந்த மனிதர்களை வந்து பூர்வீகமாக இங்கே இருந்த மனிதர்களை திராவிடர்கள் என்று சொல்கிறார்கள். அது வந்து மானுடவியல் அறிஞர்கள் சொல்லக்கூடியது. அந்த மக்களிடம் பேசப்படுகின்ற ஒரு மொழியாக ஆரம்பகட்ட மொழி இருந்திருக்கிறது. அந்த மொழி செழுமையடைந்து செழுமையடைந்து அது நேர்த்தியான செழுமைப்படுத்தப்பட்ட மொழியாக தமிழ் மொழி வளர்ந்திருக்கிறது. அந்த மொழி வளர்ச்சியினூடாக ஆரிய வருகைக்கு பிறகு அவர்களுடைய சமஸ்கிருதத்தினுடைய கலப்பினால் திரிந்த மொழிகள் பல மொழிகள் உருவாகின்றன. மூல மொழி இது, இதிலிருந்து திரிந்த மொழிகள் பல மொழிகள் உருவாகின்றன. அந்த மாதிரியான திரிந்த மொழிகளாக உருவான மொழிகளாக கன்னடம், துளு, தெலுங்கு, மலையாளம் என்ற மொழியை நம் தென்னிந்தியாவில் பார்க்கிறோம். இந்த நிலப்பரப்பில் அந்த பூர்வீக மக்கள் பேசிய அந்த மொழி கூட்டத்தை வந்து திராவிட மொழி கூட்டம்னு சொல்கிறோம். அது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடிகளுக்குள்ளாக அந்த மொழிகள் இருக்கிறது. கோண்டு இன மொழி வந்து திராவிட மொழி குடும்பமாக பார்க்கிறார்கள். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலூச்சி மொழியும் வந்து திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்த ஒரு மொழிக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, சரிங்களா? இப்போ கேட் ஃபேமிலின்னு சொல்கிறோம்.
இல்லையா? கேட் ஃபேமிலின்னா என்னது? சிங்கம் புலியிலிருந்து எல்லாமே ஒரு கேட் ஃபேமிலின்னு சொல்கிறோம். அதுக்காக சிங்கம் வந்து என்னை வந்து எப்படி நீ கேட்டுன்னு சொல்லலாம், நான் சண்டை போடும். அது ஒரு வகைப்படுத்தல், அது வகைப்படுத்தல். சிங்கம் புலிங்கிறது பெயரிடுதல். இப்போ வகைப்படுத்தலாக பார்க்கும் பொழுது திராவிடர்கள் என்பது ஒரு வகைப்படுத்தல், மனித கூட்டங்களை வகைப்படுத்துகின்றதா திராவிடர்கள் அப்படிங்கிறது.
ம்.
அதுக்கு பெயரிடுதல் என்று வரும் பொழுது மொழி அடிப்படையில் பெயரிடுதல் நடக்குது. அந்த மொழி ஒரு பிராந்திய அளவில் இருக்கக்கூடிய எல்லையோடு இருக்கக்கூடிய தேசிய இனமாக உருப்பெறுது.
ம்.
அது ஒரு வளர்ச்சி நிலைகளாக வரக்கூடிய இடம் தான்.
ம்.
இதுதான் அதனுடைய வளர்ச்சி நிலை போக்குகள். அது அப்போ வந்து வகைப்படுத்தல், பெயரிடுதல் இதெல்லாமே ஒரு காலப்போக்கில் நடக்கக்கூடிய வளர்ச்சி நிலையினுடைய அடுத்தடுத்த படிக்கட்டுகளாக தான் நம்ம பார்க்க முடியும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒன்று தான் இந்தியாவினுடைய வரலாறு. இந்தியாவின் வரலாறு என்பது இந்த நிலத்தில் பூர்வக்குடிகளாக வாழ்ந்த ஒரு மக்கள் தான் இந்த நிலத்தை பண்படுத்துகிறார்கள். அதற்கு பிறகு ஆரியர்கள் வருகிறார்கள், அவர்களுடைய சடங்குகள் வருகிறது, அவர்களுடைய கடவுள்கள் கொண்டு வரப்படுகிறது, அவர்களுடைய மத நம்பிக்கைகளாக வேதங்கள் கொண்டு வரப்படுகிறது, அவர்களுக்கான மொழியாக சமஸ்கிருதம் வருகிறது, அவர்களுடைய பண்பாடாக சாதிய பண்பாடு, சனாதன பண்பாடு திணிக்கப்படுகிறது. இவை அனைத்திற்கும் எதிராக இங்கே இருக்கக்கூடிய மக்கள், பெருந்திரளாக மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அது பல்வேறு மொழியை பேசலாம், ஆனால் அந்த மக்களுக்கு வந்து எதிர்பண்பாடு, இவங்களுக்கு எதிரான பண்பாடு கொண்டவர்களாக இருக்கிறார்கள்.
ம்.
இந்த ரெண்டுக்குமான சண்டை தான் இந்தியாவுடைய சண்டையே. இந்தியாவுடைய வரலாறே வந்து இந்த ரெண்டு பேர்த்துக்குமான சண்டை தான் அவங்களுக்கு வந்து. அப்படிப்பட்ட ஒன்றில் தான் நம்ம இந்த திராவிட மொழி குடும்பங்கள், திராவிட இன மக்கள் அப்படிங்கிறது இந்த பூர்வீக மக்களாக நம்ம பேசப்படும். சரிங்களா? அப்போ அந்த வழியில பார்த்தோம்னா இன்றைக்கும் அந்த திராவிட மொழி வளர்ச்சி போக்கு இருக்குல்ல, அதை முழு வளர்ச்சி அடைந்த ஒன்றாக அந்த ஆரம்ப கட்டத்திலேருந்து 5000 வருடங்களுக்கு மொழி வளரும் இல்லை, மொழிக்குன்னு வளர்ச்சி காலகட்டம் இருக்குது இல்லையா?
ம்.
100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த எழுத்துக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எழுத்துக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ம்.
மொழி வளர்ச்சி அடைஞ்சு போகும் காலப்போக்கில் வளர்ச்சி இருக்கு. மொழி வளர்ச்சிக்கு பல காரணிகள் உண்டு. அப்படியான வளர்ச்சி நிலையில உயர்ந்த இடத்துக்கு வந்து நின்ற இன்றைய சமகால அரசியல், சமகால சமூகத்திற்கான மொழியாக வருவது தமிழ் மொழி. அதான் அதனுடைய சிறப்பு.
ம்.
சரிங்களா? அப்போ இது ஒரு தலைமை தாங்குகிறது இல்லை இந்தியாவினுடைய பண்பாட்டிற்கும் இந்தியாவினுடைய உங்களுக்கு பல்வேறான சமூக கட்டமைப்புகளுக்காக மொழி கட்டமைப்புக்கான ஒரு தலைமை தாங்குகின்ற பண்பு தமிழுக்கு உண்டு. சில தமிழினுடைய தமிழ் பண்பாடு, தமிழினுடைய நம்பிக்கைகள், தமிழினுடைய அற உணர்வுகள், இவை எல்லாமே இந்தியாவை வழிநடத்துவதற்கும் அல்லது திராவிட மக்களை வழிநடத்துவதற்குரிய சிந்தனையும் மெய்யியலையும் தத்துவத்தையும் கொண்ட ஒரு மரபு தமிழுக்கு இருக்குது.
ம்.
இதை உடச்சி எறிஞ்சிட்டு இந்த இடத்துல சமஸ்கிருதத்தை கொண்டாந்து உட்கார வைக்கணும், வேத மரபை கொண்டாந்து வைக்கணும், சாதி சனாதன பண்பாடை கொண்டாந்து வைக்கணும்னு இன்னொரு கூட்டம் சண்டை போடுது.
ம்.
ரெண்டுக்குமான சண்டையில இதனுடைய தலைமை தமிழ், அதனுடைய தலைமை சமஸ்கிருதம்.
ம்.
சரிங்களா? அப்ப அதனுடைய படை தளபதிகளாக இருக்கக்கூடிய தளபதிகளாக நீங்க உங்களுக்கு மலையாளம் பேசக்கூடியவரோ அல்லது கன்னடம் பேசக்கூடியவரோ தெலுங்கு பேசக்கூடியவரோ துளு பேசக்கூடியவரோ வந்துவிடக்கூடாது என்பதில் அவன் தெளிவாக இருக்கிறான். அதுதான் அதனுடைய சண்டையாக இருக்குது. அதுக்கு தான் நடக்கக்கூடிய சண்டையாக அந்த சண்டையை நம்ம வந்து பார்க்க முடியும். இதில் வந்து திமுக பேச வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் அது எந்த அளவுக்கு இதை வந்து இந்த இடத்துல முறியடிக்கிறதுன்னு இருக்குல்ல, இது ஒரு முதுகெலும்பு முறிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, வெறும் Kamal haasan சம்மந்தப்பட்டதல்ல.
ம். ம். இப்போ இது உச்சநீதிமன்றம் மேற்கொண்டு மேல்முறையீடு போறாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்துடைய பார்வை இதுல என்னவா சார் இருக்கும்?
பின் தெரியவே தெரியாதுங்க. நம்ம ஊர் நீதிமன்றம் என்ன பேசுது, அந்த நீதிபதி எதை படிச்சிருக்காரு, எதை நம்புறாருன்றது நம்மளுக்கு தெரியல. அது எதுவும் வந்துட்டு சர்வதேச இப்போ ஒரு வழிமுறைகள் வழிகாட்டுதலுக்கு அடிப்படையில், ஒரு நீதி வழங்குதலுக்கு அடிப்படையில் இருக்கான்னு கூட தெரியல.
ம்.
இந்தியா ஒரு சத்திரமான பேசுனாங்களா இல்லை உச்சநீதிமன்றத்தில் ஒரு ரெஃப்யூஜி பாலிசியில் அப்படி பேசக்கூடாது.
ம்.
இப்போ அதனால் இந்த நீதிபதிகளை வந்து அவங்க விருப்பத்துக்கு பேசுகிறாங்க, அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் பேசக்கூடிய இடம்.
ம்.
அது வந்து நம்ம வந்து நம்மளுக்கு அரசாங்கம் சம்பளம் தருது, அரசாங்கத்துக்கு மக்கள் வரி கட்டுறோம், ஆகவே மக்களுடைய வேலைக்காரர்கள் நம்ம. அப்போ நம்ம வந்து எதுக்கு கட்டுப்பட்டு செய்யணும்? நம்ம வந்து அரசியல் சாசனத்துக்கு கட்டுப்பட்டு தான் இயங்கணும். அதுக்கு ஏற்பட தான் சரி தவறுகளை பார்த்து வெரிஃபை பண்ணி தரணும். சொந்த புத்தியில இருந்தெல்லாம் இல்லை, உங்களுக்கும் சட்ட வழிமுறை கொடுத்துருக்காங்கல்ல, அதில் இருந்து பார்த்து நீ கொடுக்கணுங்கிறதான் நீதிபதிங்கிற பணி. ஆனால் இங்கே அப்படி இருக்கான்றது நம்மளுக்கு தெரியல. இதுக்கு ஒரு மேல்முறையீடெல்லாம் போகணுங்கிற அவசியம்லாம் ஒன்றும் இல்லை. இதை போய் பெருசாக பொருட்படுத்தணுங்கிற இடம்லாம் ஒன்றும் கிடையாது. இது எவ்வளோ காலம் நிற்குன்னு பார்ப்போம். வேற ஒன்றும் இல்லைங்க. இது ஏன் இப்போ வருது அப்படின்னா, ஜூன் ஜூலையில் காவிரி நீர் திறந்துடணும். கிருஷ்ணராஜ சாகரில் மேட்டூர் அணைக்கு தண்ணி திறந்துடணும். வர்றப்போ அந்த மாதிரி பிரச்சனை கிளப்புவானுங்க, சரிங்களா? அதுதான் இப்போ கிளப்பியிருக்காங்க. இது அடுத்து அங்கே தான் போய் நிற்கும். இது காவிரி சண்டையாக மாறுறது இருக்குல்ல, அடுத்து மேகதாதை கட்ட போகிறேன், நான் தண்ணியை விட மாட்டேன் இப்படின்னு அடுத்த சண்டை நடக்குதா இல்லைன்னு நினைப்பாருங்க.
ம். ம். சரி தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
AAM Business School MBA join பண்ணா செகண்ட் இயர்லயே இன்டர்ன்ஷிப்ல மாசம் 20,000ல இருந்து 33,000 வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும். 100% placement assured with salary up to 16 lakhs per annum. Campus at Chennai Nungambakkam. For more details contact.